திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் சில முக்கிய ஆர்டர்களை கொடுத்து முதலமைச்சர் stalin அதிரடி காட்டியுள்ளார். மாவட்ட செயலாளர்கள் குறித்து முக்கியமான ஆலோசனை ஒன்று நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கவிருக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இது தொடர்பாக ஆலோசிப்பதற்காக திமுக எம்பிக்கள் கூட்டம் திமுக தலைவரும் முதலமைச்சருமான stalin தலைமையில் அறிவாலயத்தில் நடைபெற்றது. அதில் தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதி ஒதுக்காதது உள்ளிட்ட பாஜக தலைமையிலான அரசின் செயல்பாடுகள் குறித்து நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் குரல் எழுப்ப வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதேபோல் ஒரே நாடு ஒரே தேர்தல், வக்பு வாரிய திருத்தச் சட்டம் உள்ளிட்ட விவகாரங்களிலும் திமுக சார்பாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாஜக எப்படியாவது தனது அஜெண்டாவை நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதில் விடாப்பிடியாக இருக்கிறது. அதற்கு நாம் இடம் கொடுத்துவிடவே கூடாது என எம்பிக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார் stalin. குறிப்பாக நிதி உரிமைகளை பெறும் வகையில் நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்றும் மத்திய அரசின் புதிய திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் அழுத்தமாக பேசுங்கள் என்றும் அசைன்மெண்ட் கொடுத்துள்ளார். மிக முக்கியமாக திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் மென்மையாக பேசாமல் கடுமையாக பேச வேண்டும் என்று திமுக தலைமையிடமிருந்தே உத்தரவு வந்துள்ளது. அதனால் இந்த முறை நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து காரசாரமான விவாதத்திற்கு தயாராகி வருகின்றனர் எம்பிக்கள். நாடாளுமன்றம் மட்டுமல்லாமல் தேர்தல் பணிகள் தொடர்பாகவும் stalin ஆலோசனை நடத்தியுள்ளார். கட்சிக்குள் எந்த பிரச்சனையும் வந்துவிடாமல் தேர்தல் வேலைகள் சுறுசுறுப்பாக நடக்க வேண்டும் என்பதில் stalin கவனம் செலுத்தி வருகிறார். அதனால் மாவட்ட செயலாளர் பொறுப்புதான் மிகப்பெரிய பதவி, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையை கொடுத்தே ஆக வேண்டும் என stalin கறார் காட்டியுள்ளார். எம்பிக்கள் கலந்து கொள்ளும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் மாவட்ட செயலாளர்களின் பங்களிப்பு இருப்பதை உறுதி செய்யுமாறு கூறியுள்ளார். மக்களவை தேர்தல் வெற்றியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் வெற்றியை தக்க வைக்க வேண்டும் என்பதை நோக்கி காய்களை நகர்த்த ஆரம்பித்துள்ளார் stalin.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.